எல்லோருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த சில வீடியோஸை பார்த்தவங்க ஒரு மிக்சட் ரியாக்ஷன் கொடுத்துருந்தீங்க. பார்த்தவங்க கம்மி தான் அப்படின்னாலுமே மிக்சட் ரியாக்ஷன்ஸ் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த வீடியோ தொடரை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும் போதே சில விஷயங்களை முடிவு பண்ணி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம ஆல்ஃபா டொமேகாவுனுடைய 13வது வருஷ நிறைவு விழாவில் வந்து ஸ்டார்ட் பண்ண இந்த வீடியோ தொடர் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காக? இப்போ கொஞ்சம் பேர் தான் பார்க்குறாங்க, இதனால் வந்துட்டு எனக்கு வருத்தம் இருக்கா இப்படி வந்துட்டு சில பேர்லாம் கேட்டாங்க. என்னென்னா வீடியோ வியூஸ் அதிகமாக வரலையே, அப்போவே வந்துட்டு ஒரு காமிக்கை வந்துட்டு நான் இது பண்ணேன். இது வந்துட்டு ஒரு புது விதமான முயற்சி. புது விதமான முயற்சி அப்படின்னு சொல்கிறத விட, ஏன்னா அது ஒரு சைடு இருந்தாலும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது எல்லோருக்குமானது கிடையாது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். எனக்கு எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி எஸ்பெஷலி பேசியிருந்தேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு விதமான ஒரு ஃபேண்டசைசிங் ஃபீல் வந்துட்டு நமக்கு கொடுக்குது. ஒரு பிரபஞ்சத்தில் வந்துட்டு எல்லாமே மேஜிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீலை வந்து நமக்கு கொடுக்குது. அதனால் எல்லாருக்குமே கொஞ்சம் அப்பீலிங்காக அது இருந்தது. ஆனால் எல்லாருமே அதில் வந்துட்டு பலன் அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு எனக்கு தெரியல. பலனடைஞ்சவங்க இருக்காங்க. பலனடைஞ்சவங்க என்னை நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. அவங்க இந்த சேனல் மட்டும் கிடையாது, எத்தனையோ பிற சேனல்கள் இருக்குது. அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு போய் எல்லாம் பார்த்து அதில் அவங்க ஏதோ ஒரு ரீதியில் ஆராய்ந்தோ இல்லைனா வந்துட்டு நேரடியாக அவங்க சொல்கிறத செஞ்சோ ஏதோ ஒரு ரீதியில் ஒரு சின்ன சின்ன பலன்களை பெற்றிருக்கிறாங்க. இந்த பெட்டி விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம், அதை பற்றி நம்ம பேசுவோம். பட் இந்த வீடியோஸ் ஏன் நான் வந்துட்டு குறிப்பிட்டு நான் செஞ்சேன், ஏன்னா என்ன தொடர்பு கொண்ட சில அன்பர்கள், அதாவது தான் தன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் அப்ளை பண்ணி தனக்கு இது கிடச்சிடுச்சு அதை கிடச்சிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஐஃபோனை பற்றி நினச்சிட்டே இருந்தேன், எனக்கு யாரோ ஒருத்தங்க ஐஃபோன் வாங்கி கொடுத்துட்டாங்க. இது ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பெட்டி இஷ்யூஸை பற்றி மட்டும்தான் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய கன்சல்டேஷனுக்கெலாம் பேசுவோம். கன்சல்டேஷன்ஸில் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு 10ல் 7 விஷயம் தன்னுடைய காதலரை அட்ராக்ட் பண்ணுறதா இருக்கும். அந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் வந்துட்டு அவங்களுக்குமே நான் வந்துட்டு ஏன்னா கன்சல்டேஷன் அப்போ பெய்டு கன்சல்டேஷன், இப்போவுமே நான் பெய்டு கன்சல்டேஷன்லாம் இனி நான் பண்ணுறதா இல்லை. பட் அந்த டைமில் வந்துட்டு ஃப்ரீயாக எல்லாருக்குமே பதில் அனுப்பிச்சிட்ருப்பேன் வாட்ஸ்அப்பில். அப்படி அனுப்பும் போதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஏதோ ஒன்று நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டேன், எல்லாருமே இதை பற்றி கேட்குறீங்க, இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் பதில் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரீசெண்டாகவும் வந்துட்டு இந்த மாதிரி வரதெல்லாம் வந்துட்டு நான் மௌனமே நல்ல பதில் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக இருந்துடுறது. ஸோ நம்ம வாழ்க்கையினுடைய சின்ன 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 இஷ்யூஸ், இதுதான் இஷ்யூஸாகவே இருக்காது ஆக்சுவலாக. ஆனால் அதுதான் இஷ்யூ, அதை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், அதை வந்து நான் மாற்றி அமைக்கணும், மேனிஃபெஸ்ட் பண்ணணும். ஆனால் வாழ்க்கையினுடைய ஆழமான பிரச்சனைகளை பற்றி, சவால்களை பற்றி பேசக்கூடிய அன்பர்களும் இருந்தாங்க, இருக்கிறாங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் சும்மா ஈர்ப்பு விதியை இப்படி பண்ண நான் எல்லாமே போட்டுட்டேன். கிட்டத்தட்ட நம்ம சேனலில் வந்துட்டு 400+ வீடியோஸ் இருக்குது. எல்லாமே வந்துட்டு நான் அதை பற்றி போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு கேள்வி, இது வந்துட்டு இப்படி இருக்குமா, அப்போது வினோத் சார் சொல்கிறது சரியில்லை, நம்ம வந்துட்டு இந்த சேனலுக்கு போவோம், எக்ஸ் சேனலுக்கு போவோம், ஒய் சேனலுக்கு போவோம், அந்த மாதிரி வந்துட்டு அப்படி போய்கிட்டு இருக்கவங்க அப்படி போகிறவங்க போகட்டும். ஆனால் இந்த பர்டிகுலர் வீடியோ செக்மெண்ட் எஸ்பெஷலி செயல்தான் எல்லாமே அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த வீடியோ செக்மெண்ட் யாருக்காக அப்படின்னு இதை பேசுவோம். பேசுகிறதுக்கு முன்னாடி வேறு ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி கிடையாது, நேற்று நடந்த விஷயம். ஸோ கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷனில் வந்துட்டு ஒரு மீட்டிங் நடந்தது. ஆக்சுவலாக அது வந்துட்டு ஒவ்வொரு பீரியாடிக்கலாக கெட் டுகெதர் மாதிரி வந்து வைப்பாங்க. அதாவது ஒரு ஒரு மீட்டப் மாதிரி, டைலாக் செஷன், இல்லைன்னா வந்துட்டு யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு பேசுகிறது, அந்த மாதிரி நீண்ட நாள் கழித்து நான் வந்து கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷன் வசந்த விகாருக்கு நான் போயிருந்தேன் நேற்று. ஆக்சுவலாக தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா the vicious cycle of conflict, முரண்பாடுகளின் அந்த ஒரு சூழல். ஸோ இது முரண்பாடு அப்படின்னா என்ன மீன் பண்ணுறாங்க? எனக்குள்ளேயே இந்த முரண்பாடு ரொம்ப வருஷமாக இருந்துக்கிட்டு இருந்தது. அது கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லுவார்னா, பீயிங் அண்ட் பிகமிங், இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய கேப், அந்த கான்ஃப்ளிக்ட், அதுதான் முரண்பாடு, முரண்பாடுகளின் ஆரம்பம், இல்லைன்னா அதுதான் முரண்பாடுகளின் தளம். நான் இப்போது இருக்கும் தன்மை, நான் என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறேன், அதற்கும் அப்போ I have to become this, I should become this, I should become a big politician, I should become a rich man, இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த சிந்தனையில் நடுவில் இருக்கிறது பார்த்தீங்களா ஒரு சைக்கலாஜிக்கல் டைம் கேப். அதான் நான் இப்போ இருக்கிறத நான் மறந்துடுறேன், அதுக்கு பதில் நான் என்ன ஆகணுன்றதை பற்றியே நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், சதா சர்வகாலமும் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு முரண்பாடு ஏன்னா அது என்ன காட்டுது, நாம் இப்போ அப்படி இல்லை அப்படிங்கிறத காட்டுது. அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அதை மறைக்கிறதுக்காக நம்ம இது ஆகணும் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அம்பிஷியஸ் ரன்னிங்கில் இருக்கிறோம். ஸோ நான் law of attraction பற்றி தெரிய வந்தப்போ நான் இதை பற்றி நான் ரொம்ப தீவிரமாக யோசித்தேன். ஏன்னா இது சொன்னது சாதாரணமான ஆள் கிடையாது, கிருஷ்ணமூர்த்தி, ஜெய கிருஷ்ணமூர்த்தி. இந்த விஷயங்களை சொன்னது law of attraction சும்மாலாம் வந்து சொல்லியிருக்க மாட்டோம். நம்ம இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ பெரியவர்கள் வந்துட்டு இதை இலைமறை காய வெவ்வேறு விதமாக சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போது பாப் ப்ராக்டர் மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு அவங்க நெப்போலியன் ஹில், பாப் ப்ராக்டர் மாதிரி ஆட்கள்லாம் நம்ம ரிச் ஆகணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இப்போ இது ஆகணும் அப்படிங்கிறது வருது. பட் எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு நான் அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிந்தனைகள்லாம் இருந்தது. பட் அப்போ தான் வந்துட்டு ஒரு ஆழமான உண்மை எனக்கு வந்து புரிய வந்துச்சு. என்ன அப்படின்னா, என்னுடைய பீயிங் அது சூப்பர்ஃபிஷியல் லேயரில் இருக்கட்டும். அதாவது சூப்பர்ஃபிஷியல் லேயர்னால் நான் இப்போ ஏழையாக இருக்கிறேன், இல்லைனா இப்போ வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு பணம் இல்லை, பொருளாதார சூழ்நிலையில் பின்தங்கி இருக்கிறேன், இல்லை வந்துட்டு என்னுடைய நிலை வந்துட்டு இப்படி இருக்குது, இது எல்லாம் வந்து சூப்பர்ஃபிஷியல் லேயர். ஆழமான ஒரு இன்டெப்த்தாக நம்ம வந்து யோசிக்கும் போது அதுலேயுமே வந்துட்டு நம்ம சிந்தனைகள் ஃபுல்லாக வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னா இதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறது. இப்போ ஆழமாக என்னுடைய பீயிங் உண்மையிலே அதுதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சுயம், உண்மையான சுயம் அப்படியானது இல்லை. எனக்கு பிறக்கும் போதே, நம்ம இதுக்கு முன்னாடியே வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம், பிறக்கும் போதே நமக்கு வந்துட்டு ஒரு ஜீனியஸ், அதாவது இன்பார்ன் ஸ்கில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னேட் இன்பார்ன் ஸ்கில்ஸ். அதை நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னோம்னா இன்பார்ன் இன்ஹெரிங் ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி இந்த நமக்குள்ளே இருக்கக்கூடிய நமக்கு மட்டுமே ஆன ஒரு சிறப்புத்தன்மை. இந்த சிறப்புத்தன்மையை நம்ம எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? அப்போ அந்த சிறப்புத்தன்மையை நம்ம புரிந்து கொண்டோமா? நம்மளுடைய கெப்பாசிட்டிஸை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? நம்மளுடைய உண்மையான சுயத்தை நாம் புரிந்து கொண்டோமா? அதுதான் நம்மளுடைய உண்மையான பீயிங். அப்போ நம்மளுடைய உண்மையான பீயிங் என்ன? It is capable of expansion, it is capable of comprehending everything in this universe, it is capable of comprehending what is universe. அந்த வாட் இஸ்ங்கிறது வந்துட்டு அவ்வளோ பொட்டன்ஷியல் வாய்ந்தது. அதைத்தான் வந்துட்டு கிருஷ்ணமூர்த்தியும் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய உரையாடல்கள் மூலமாக இது பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த இன்டர்பிரிட்டேஷன் சரியாக தவறா அப்படின்ற ஒரு இதுவும் வரும். அப்போ தான் நேற்று நண்பர் ஒருத்தர், கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷன் சார்ந்த நண்பர் ஒருத்தர் ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். நேற்று நடந்த மீட்டிங் ரிகார்டிங்காக அதில் பேசப்பட்ட அந்த நபருடைய ஒரு கருத்து. இன்டர்பிரிட்டேஷன் ஃபஸ்ட்டு சம்டைம்ஸ் ஒரு இன்டலெக்சுவல் லெவலில் இம்பார்ட்டண்ட், அதுக்கப்புறமா அது இன்டெலிஜென்ஸ் மூலமாக மேலும் மெருகூட்டப்படும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்துட்டு அதை முன் வச்சுச்சு. ஸோ ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ என்னுடைய உண்மையான பீயிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னுடைய உண்மையான சுயம், நான் என்னவா இருக்கேன். ஓகே, இப்போ நான் வந்துட்டு நான் போராக இருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா அது என்ன காட்டுது? அப்போ நான் பணம் சம்பாதிக்கணும்னு காட்டக்கூடாதா, நினைக்கக்கூடாதா? அது அப்படி கிடையாது. நான் ஏழையாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த சிந்தனை உண்மையான பீயிங் கிடையாது. Be with your true self, be with your self and be with. அப்போ நான் ஏழையாக இருக்கிறன்ற நேரத்தில் வந்துட்டு ஏழையாக இருக்கிறேன்னு நினைக்கக்கூடாதா? அந்த ஃபேக்டை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்துட்டு என்னுடைய பொருளாதார சூழ்நிலையில் பின்தங்கி இருக்கிறேன் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. So the acceptance of that very fact is very important. அது ரொம்ப முக்கியமானது. ஸோ சூப்பர்ஃபிஷியலாக வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய நிலையில் இப்படி இருக்கிற இதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. அதுக்காக என்ன சொல்கிறது, அதுவே என்னுடைய எப்போவுமே இதுதான் என்னுடைய நிலையாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் நினைக்கக்கூடாது, இல்லை அதை விட்டுடணும். அடுத்தது, I have to become something, I have to become a rich man அப்படின்றது வந்துட்டு அதுக்கு மல்லு கட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய அந்த இன்ஹெரண்ட் பொட்டென்ஷியல் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு is from the field of unlimited possibilities. உங்களுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த பிரபஞ்ச மூலத்தினுடைய infinite potential, place of infinite பாசிபிலிட்டிஸை உள் தாங்கி இருக்கிறது. அப்போ அதை தாங்கி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய அந்த இன்பார்ன் ஜீனியஸை வச்சு நீங்கள் எதையும் செய்யக்கூடிய ஆளாக இருக்கிறீங்க. இப்போது இதெல்லாம் நான் எக்ஸ்ப்ளனேஷனில் சொல்லிட்டேன். இந்த எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் உங்களுக்கு நீங்களே புரிஞ்சுக்கும் போது மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த தெளிவு பிறக்கும். ஸோ இது வந்துட்டு நேற்று நடந்தது. இன்றைக்கி நான் பேசணும்னு நினச்சிருந்த இந்த தலைப்புக்கும் அதுக்கும் வந்துட்டு ஒரு சம்பந்தம் இருந்தது. இப்போ நான் பேசக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த எஸ்பெஷலி இந்த வீடியோ செக்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஈர்ப்பு விதி பற்றி இப்போது Vinoth Rajesh நிறைய பேருக்கு இன்றைக்கி தெரியும், யூடியூப் மூலமாக தெரியும் அப்படின்னா அது ஈர்ப்பு விதி பற்றி, பிரபஞ்ச விதிகள் பற்றி, அப்புறம் மனம் விரும்பியதை நிகழ்த்தி காட்டுங்கள் அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்கிறாரு, அதை பிரபஞ்சத்தை பற்றி, பிரபஞ்ச சக்தியை பற்றி எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறதுல வச்சு தான் தெரியும். ஆனால் இன்று நான் பேசுவது அதற்கு எதிர்மாறானதான். ஏன்னா இந்த வீடியோ செக்மெண்ட் போடும்போது நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு ஒத்து வராதவங்க போல இருக்குது. ஏன்னா சில சமயம் நான் சொன்னது வந்துட்டு ஒரு முரண்பாடாக இருக்கலாம், துறவரம் பூண்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறது அது ஒரு முரணுள்ள கருத்தாக இருக்கலாம். ஏன்னா பெரியவங்க நிறைய பேர் வந்துட்டு அந்த பணம் அப்படிங்கிற விஷயத்தை பொருட்படுத்தாமல் ஒரு ஏழ்மை நிலையில் இல்லைன்னா வந்துட்டு அது ஏழ்மை நிலைன்னு சொல்ல முடியாது, அதுக்கு வேறு அர்த்தம். இப்படி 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 வச்சுக்கோங்களேன். இப்போ புத்திசமில் இருக்கக்கூடியவங்கள புத்த துறவிகள்லாம் வந்துட்டு அவங்க துறவரம் பூண்டு ஒரு மாங்க் வந்துட்டு போய் புத்த மடாலயத்துக்கு போயிடறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தேவையான அடிப்படை தேவைகளுக்கான விஷயங்கள் ஏதாவது ஒரு ரீதியில் அவங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த அடிப்படை தேவைகளை தாண்டி வரக்கூடிய விஷயம்தான் அவங்க வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அப்போது இப்போ இருக்கிற நிறைய வீடியோஸு இல்லைன்னா ஃபேஸ்புக் குரூப்லாம் கூட பார்க்கும்போது புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரியிலேருந்து பேசக்கூடிய மாங்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. லைக் வந்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடக்கூடியவங்க அவங்களாம் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ பார்க்கும்போது it's not complete. அப்போ நம்ம அவங்க செஞ்சது அவங்க நிலைக்கு அவங்களுடைய இதுக்கு வந்துட்டு நம்ம இப்போ இது பண்ண முடியாது, பேச முடியாது. நமக்கு மட்டும்தான் நம்மளால் வந்து பேச முடியும். இப்போ நமக்கு என்ன தேவை, எதற்காக நான் வந்துட்டு வாழ்க்கையில் எழ வேண்டும் என்று நினைக்கிறேன்? ஸோ இந்த கேள்வி இருக்குது இல்லைங்களா? ஒவ்வொருத்தரும் அதை ஒவ்வொருத்தரும் கேட்டு பார்த்துக்கணும். இங்கு Vinoth Rajesh அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணோம் அப்படின்னோம்னா Vinoth Rajesh ஸ்பீச் அப்படின்னு சர்ச் பண்ணியிருப்பாங்க. நான் சின்ன வயசுலேருந்து சில பேர் பேசுறது ஆன்மீக ரீதியில் வந்து சில பேர் பேசுகிறதெல்லாம் கேட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்கள பற்றி சில பேர் பேசுகிறத கேட்டிருக்கிறேன். அவர் ஸ்பீச் சூப்பராக இருக்கும் அப்படின்னு. எங்கள் வீட்டிலலாம் ஒரு பர்டிகுலர் நபர் வந்துட்டு அவர் வந்துட்டு அவருடைய பேரெல்லாம் வந்து நான் டைரெக்டாக சொல்ல, பட் அவங்க அதை வந்து டெய்லி டிவியில் வந்து போட்டு வச்சுக்குவாங்க. ஸோ சில பேர் வந்து அந்த சொற்பொழிவாற்றல், அந்த தன்மை, சொற்பொழிவாற்றலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மெஸ்மரைசிங் ஸ்கில்ஸ், ஈவன் இப்போ கூட அந்த மாதிரி வந்து ஆன்மீக ரீதியாக பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அங்கே போய் கூட்டம் சேருது அப்படின்னா அதன் மூலமாக மக்கள் வந்து அதில் வந்து புரிஞ்சு, சார் ஏதோ ஒன்று ரெண்டு புரிஞ்சுக்கிட்டா ஓகே இல்லை சார், அதே தான் நானும் சொல்கிறேன். நான் பேசுகிறது எல்லாமே எல்லாருக்குமானது கிடையாது. ஆனால் சரியாக எல்லோருக்கும் போய் சேரக்கூடிய சில விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். சிலருக்கு ரமணரை பிடித்திருக்கிறது, சிலருக்கு ஓஷோவை பிடித்திருக்கிறது, சிலருக்கு ஏதோ ஒரு XYZ பிடித்திருக்கிறது. அவர்கள் அதை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பிடிக்கவில்லை என்றால் இதிலிருந்து அதற்கு தாவுவார்கள். இந்த மாதிரி விஷயத்தை நான் எழுதலை, சுஜாதா ஆல்ரெடி எழுதிட்டு. அப்போ தொடர்ச்சி இங்கே இல்லை அப்படின்னா அங்கே போகிறது, அங்கே இருந்தால் அங்கே இல்லை அப்படின்னா அங்கே போகிறது அப்படின்ற இதனால் வாழ்க்கையில் மாற்றம் வந்துடுமா அப்படின்னா இப்படி போகிறவங்க போய்கிட்டே இருப்பாங்க. ஈவன் எனக்கு என்கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களில் குறிப்பிட்ட ஒரு கைவிரல் விட்டு எண்ணில்லாம் அத்தனை பேரும் வந்துட்டு அந்த இந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. நான் இங்கே பண்ணேன், இதை பண்ணியிருக்கிறேன், அந்த மெத்தட் பண்ணியிருக்கிறேன், இந்த யோகா பண்ணியிருக்கேன். மெத்தடே இல்லைங்க வாழ்க்கையில். மெத்தட்ஸ்ன்னு நம்ம வகுத்து வச்சுக்கிட்டது தான். எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா நமக்கு பிரபஞ்சம் எல்லா சக்தியும் எல்லா பொட்டன்ஷியலையும் ஆல்ரெடி கொடுத்துருக்கு. இதை புரிந்து கொண்டால் மற்ற விஷயங்கள்லாம் வந்து சர்வசாதாரணமாக இருந்துச்சு. ஏன் மெத்தட்ஸ் தேவைப்பட்டது ஃபைனலாக வந்துட்டு? ஓகே, அதையெல்லாம் வந்துட்டு கன்சால்டேட் பண்ணுறதுக்கு மனிதனுக்கு நேரமும் மனமும் இல்லை. அதனால் சரி ஓகே, இதெல்லாம் இவங்களையெல்லாம் தள்ளி வச்சு நான் வந்துட்டு இங்கே போதனை பண்ண வரலை. நான் எத்தனையோ வீடியோஸில் சொல்லிட்டேன், எத்தனையோ மீட்டிங்கில், நேரடி மீட்டிங்கில், ஆன்லைன் மீட்டிங்கில் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டேன், நான் போதனை பண்ண வரலை. செயல்பூர்வமாக மாற்றம் கொண்டு வரக்கூடிய நபர்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். அதில் நானும் ஒருத்தன். நீங்கள் மட்டும் அந்த இடத்த அடைஞ்சிட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டீங்க அப்படின்னா, நான் எல்லாம் என்னுடைய அனுபவத்தில் இருந்து தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ ஒரு செட்பேக் இருந்திருக்கலாம் என்னுடைய உடல்நிலை காரணமாக, மேலும் சில பல காரணங்கள் இருக்குது. ஆனால் அதை காரணமாக சொல்லிக்கிட்டு நான் சும்மா நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்திருக்கலாமே நான். ஆனால் இல்லை, இது யாருக்கானது? இது நீங்கள் ஈர்ப்பு விதி பேசக்கூடிய Vinoth Rajesh கிட்ட இருந்து வேணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அது இப்போ இல்லை. அந்த வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பார்த்துக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் விழுந்து விட்டோம், இல்லைன்னா வாழ்க்கையில் எழுச்சி வேணும், விழவே இல்லை. ஆனால் ஒரு கீழ் நிலையில தான் இருக்கிறேன், தாழ்ந்த நிலையில தான் இருக்கிறேன். நான் முன்னேற வேண்டும், உயரிய நிலைக்கு செல்ல வேண்டும். இல்லைன்னா உயரிய நிலை இல்லை, என்னுடைய உண்மையான திறமைகளை, டேலண்ட்ஸை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி அதன் மூலமாக வெற்றி அடைய வேண்டும். வெற்றின்னு எதை நான் மீன் பண்ணுறேன்? என்னுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், என்னுடைய ஆனந்தம், என்னுடைய நிம்மதி. ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு P square H square அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வரையறுத்து வச்சுருக்கிறோம். Peace, prosperity, happiness, harmony. Prosperity, நான் ப்ராஸ்பரஸாக இருக்கணும். ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இப்போ ஏதோ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் வந்து யாராவது நினச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை யாராவது நினைக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது பதில். நான் இந்த வீடியோஸ் மூலமாக வந்து போட்டு யூடியூப்பில் என்ன ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அதை நம்ம ஆல்ஃபா டொமேகாக்கு எடுத்து நம்ம பயன்படுது. ஆனால் இதன் மூலமாக உங்ககிட்ட நேரடியாக இவ்வளோ பணம் கொடுங்க, இதுக்கு நான் கிளாஸ் வைக்கிறேன், இல்லை வந்துட்டு நான் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறேன், இனி அது எதுவுமே கிடையாது. அது எதுவுமே சொல்ல போகிறதில்ல. இது பிரபஞ்சம் நாம் செய்வதற்கு தேவையான பணத்தை ஏதாவது ஒரு வழியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் எழுத புத்தகத்தை வாங்கிக் கொள்ளுங்கள் விருப்பம் இருந்தால், இல்லைன்னா பரவாயில்ல. நான் எதையும் ஒளித்து மறைத்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு விருப்பப்படல. ஏன்னா அந்த மாடல்ஸ்லாம் வந்துட்டு நிறைய வந்துச்சு. கோர்ஸ் விற்கிறதுக்காக இந்த ஆள் வீடியோ போடுறான், எத்தனையோ பேர் வந்துட்டு கோர்ஸ் விற்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் அந்த மாடலையும் நம்ம ஃபாலோ பண்ணோம். பட் அதை வந்துட்டு டோட்டலாக இப்போது நமக்கு மெம்பர்ஷிப் சைட்டு இருக்குது, மெம்பர்ஷிப் வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். உள்ளே வந்துட்டு பயிற்சிகள் அதையும் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை ஒரு ஆப்பாக மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம வந்துட்டு வேலையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பியூர்லி ஆல்ஃபா டொமேகாவுனுடைய எக்ஸ்பேன்ஷனுக்காக நம்ம வந்துட்டு அதை செய்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் அதை வந்து செய்யலாம். ஆனால் இதை விற்பது தான் நோக்கம், அதற்காக தான் இந்த வீடியோ, அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ அப்படின்னு நினைத்தீர்கள் அப்படின்னா அது கிடையாது. விழுந்து விட்டோம். ஏன்னா விழுந்ததனுடைய அந்த அந்த வலிங்கிறது நிதர்சனம். வலிங்கிற அந்த அந்த விஷயத்தை நம்மளால் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. அப்போ அதிலிருந்து நம்ம வந்துட்டு மேலே வரணும். அந்த வலியை உணர்ந்தவன் நான்.
அவங்களுக்காக இந்த வீடியோ. இதில் நான் வந்து டெக்னிக்ஸ் சொல்ல போகிறேன்னா, அதை சொல்ல போகிறேன்னா, எதை சொல்ல போகிறேன்னு எனக்குமே பிரபஞ்சம் வழி நடத்துகிறது நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்பப்போ கிடைக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் விழுந்திருக்கேன். அப்போ எழுந்து வருவதற்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப டைம் பிடிச்சிச்சு, ரொம்ப குழப்பங்கள் இருந்துச்சு, ரொம்ப கேள்விகள் இருந்துச்சு. ஒன்று ஒன்றுத்துக்கும் பதில்கள் கிடைத்து புத்தகங்கள் மூலமாக இல்லை வந்துட்டு ஒரு உள்ளுணர்வு மூலமாக ஒவ்வொரு பதிலும் கிடைத்து அது மூலமாக வந்துட்டு மீண்டு எழுந்து வந்து இந்த விஷயத்தை செய்வோம், அதை செய்வோம், இதை வந்துட்டு இப்படி வரையறை பண்ணுவோம், இதை வந்துட்டு இப்படி வந்துட்டு செய்வோம், கோல் செட்னா இப்படி பண்ணணும், பவர் ஆஃப் லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. இப்படி இவ்வளோ விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்போ டைம் எடுத்துச்சு, இப்போ டைம் எடுக்காது. ஸோ செய்யும் போது கூடவே வந்துட்டு என் கூடவே வந்துட்டு நீங்களும் இதெல்லாம் செஞ்சு நீங்களும் முன்னேறுங்க. நான் எந்த ஒரு பயிற்சியும் நான் வைக்க போகிறது கிடையாது, எந்த ஒரு விஷயத்தையும் இதை வாங்குங்க அதை வாங்குங்க அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. ஒரு புத்தகம் எழுதின எழுத்தாளர்னா புத்தகத்தை இது வரைக்கும் வாங்காதவங்க விருப்பம் இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது, அது உங்கள் விருப்பம். ஆனால் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் பயன்படுத்தி, ஏன்னா நான் என்ன ஃபாலோ பண்ண போகிறேனோ, இப்போ வந்துட்டு என்ன நான் ஃபாலோ பண்ண போகிறேனோ இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிறேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய கருத்துக்கள், நான் உள்ளார்ந்து உணர்ந்து கொண்ட கருத்துக்கள் இதைத்தான் சொல்கிறேன். ஆக்ஷனாக சொல்கிறேன். நான் என்ன ஆக்ஷன் எடுக்கிறேனோ அதைத்தான் சொல்கிறேன். அந்த ஆக்ஷன்ஸை நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா எல்லா நிபுணர்களும் வந்துட்டு தவறான கருத்து சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து சொல்ல முடியாது. அதை வைத்துக்கொண்டு முன்னேற முடியும். அந்த முன்னேற வேண்டும், அடுத்த வாழ்க்கையின் அடுத்த என்னுடைய பியூர் பொட்டன்ஷியாலிட்டியை புரிந்து கொண்டு, என்னுடைய உண்மையான சுயத்தை புரிந்து கொண்டு நான் முன்னேற வேண்டும், மற்றவர்களுக்கு பயனுள்ள அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும், இந்த உலகத்தில் என்னுடைய சுவட்டை பதித்து செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்காக இந்த வீடியோ தொடர், இந்த செக்மெண்ட் வேறு யாருக்காகவும் கிடையாது. அப்படி நினைக்கக்கூடியவங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கள வந்துட்டு இந்த செக்மெண்ட்டில் இல்லையா, அந்த செக்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. இல்லை பிரபஞ்சத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய, ஏன்னா பிரபஞ்சம் இந்த ஒரு எக்ஸ்பேன்ஷனை விரும்புது. இதை இப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்க, இந்த பெட்டி பெட்டி இஷ்யூஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சின்ன சின்ன இஷ்யூஸ் வாழ்க்கையில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கார் அமையலை சார், அது பெட்டி இஷ்யூ. ஒரு கார் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெட்டி. இன்றைக்கி வந்து இஎம்ஐயில் கார்ஸ் கிடைக்குது, அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கார் வாங்கிக்க முடியும். இதை மட்டுமே நான் கான்சென்ட்ரேட் பண்ணேன்னா பிக்கர் பிக்சரை வந்து நான் விட்டுருவோம். இந்த பிக்கர் பிக்சரோட சந்தோஷம், சமாதானம், சகல சௌபாக்கியம், அனைவரோடு நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய ஒரு அற்புத வாழ்க்கையை அகமே அற்புதம் செய்யும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு உணர்த்தி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களே தானே உணர்ந்து அதை வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, அந்த அற்புதகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு இதை வந்துட்டு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதற்காக மட்டும்தான், அப்பேற்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. அப்பேற்பட்டவங்க இருக்கிறீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். நான் 20 நிமிஷம் பேசலாம், அரை மணி நேரம் பேசலாம், இல்லை சில வீடியோ 5 நிமிஷத்தில் முடியலாம். ஆனால் ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்குங்கள். நான் செயல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னா அந்த செயலை வந்துட்டு செய்யுங்க. நிச்சயமாக மாற்றத்திற்கான வித்துக்கள் நம்ம மாற்றத்திற்கு மட்டும் கிடையாது, உலக மாற்றத்திற்கான வித்துக்களாக நாம் மாறுவோம். அந்த மாற்றம் ஒரு மகத்தான மகோன்னதமான வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், நமக்கு மட்டுமில்லை இந்த உலகத்துக்கு. சரி, அடுத்த வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட ஆக்ஷனோடு நான் வந்து வரேன். ஏன்னா அதை நான் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். பட் இந்த வீடியோ இப்போதைக்கு அத்தியாவசியம் தெரிஞ்சது, அதனால் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஆக்ஷன் டிப்போட சந்திப்போம். நன்றி.